ஹலோ நண்பர்களே, குவைத்தில் ரெண்டு இந்தியர்கள் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்தியர்களுக்கு கேவலத்தை ஏற்படுத்திய இவர்கள் குறித்து பார்க்க போகிறோம். குவைத்தில் சால்மியா பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டு பத்து பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. என்ன ஆனாங்க அவங்க அப்படிங்கிறதையும், இஸ்ரேலு காசாவை முழுவதுமாக பிடிக்க போகிறதா ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலை சொல்லியிருக்காங்க. குவைத் கடுமையான கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இஸ்ரேல் காசாவை முழுவதுமாக கைப்பற்ற போகிறதா பெஞ்சமின் நெதன்யாகு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதற்கு கடுமையான எதிர்ப்பை இஸ்லாமிய நாடுகள் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத் கவர்மெண்ட் இதை செய்யவே கூடாது, இஸ்ரேல் அப்படி செஞ்சிச்சுன்னா மிகப்பெரிய போர் வந்து ஏற்படும் அப்படின்ட்டுலாம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ள காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு மற்றும் மருத்துவ பொருட்கள் போய் சேரலைன்னா அப்பாவி குழந்தைகள் பதினாலாயிரம் பேர் இறந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலை ஐநா சபையிலேருந்து சொல்லியிருக்காங்க. நிறையா முக்கியமான செய்திகள் வருது, யாருமே இதை பற்றி வந்து பேசலை. அரபு நாடுகளாக இருக்கட்டும், இஸ்லாமிய நாடுகளாக இருக்கட்டும், என்ன நடக்க போகுது, காசா பகுதியில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் என்ன ஆக போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே கேள்விக்குறியாக இருக்குது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஈரானில் இருக்கக்கூடிய அணு ஆயுத கிடங்குகளை அழிக்க போகிறதா இஸ்ரேலிருந்து தகவல் வந்திருக்கிறதா அமெரிக்காவும் சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய பிரச்சனை இந்த மிடில் ஈஸ்டில் நடக்க போகுது சில நாட்கள்லேயே. அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் இந்தியர்கள் வந்து வேலைக்காக வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சில முட்டாள்கள் போதைப் பொருளை கடத்துறது, தங்கம் கடத்துறது, இந்த மாதிரியான வேலைகளில் வந்து ஈடுபடுறாங்க. நேற்று குவைத்திற்கு வந்த ஒரு கப்பல் இல்லீகலான முறையில் போதைப் பொருளை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு கண்டெய்னருக்குள்ளே மறைச்சு வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை ரிசீவ் பண்ணுறதுக்கு, அந்த பொருளை வாங்குறதற்கு ஒரு இந்தியர் வந்து போயிருக்காரு. அந்த இடத்துல போலீஸ் சோதனையில் அதில் போதைப் பொருள் இருப்பது உறுதி செய்யப்பட்டு அதை வாங்க போன இந்தியரை ரெண்டு பேரை கைது செய்திருக்காங்க. இவங்க செய்த தப்பு அந்த இந்திய சமூகத்திற்கு ஒரு பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடாதீங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த தகவல், குவைத்தினுடைய ஃபாஹில் ஏரியாவில் ஒரு மாலில் ஏற்பட்ட தீ விபத்தில் பத்து பேர் படுகாயமடைந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. எந்தெந்த நாடுகளை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற விவரங்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வெளியாகும். குவைத் கவர்மெண்ட் இந்த வெடி விபத்து குறித்து விசாரணை நடத்தும்படி குவைத்தினுடைய கேஎஃப்எஃப், அதாவது ஃபயர் ஃபைட்டர்ஸ் டீம்ஸ்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அந்த இடத்துல ஃபாஹில் ஏரியாவில் அந்த மாலில் அந்த டயத்தில் இருந்திருந்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் நாம் சமூக வலைத்தளத்தை பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். குவைத் கவர்மெண்ட், குவைத் மன்னர், அதே போல் குவைத் அரசு அதிகாரிகள், குவைத்தில் அரசால் செய்யப்படக்கூடிய திட்டங்கள், நல அந்த இதெல்லாம் சம்மந்தமாக எந்த கருத்துக்களையும் சமூக வலைத்தளங்களில் வந்து தவறாக சித்தரித்து போடக்கூடாது. குவைத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி கல்லூரி மாணவி வந்து குவைத் மன்னர் குறித்தும் குவைத்தினுடைய அரசியல் அமைப்பு அரசாட்சிகள் குறித்தும் தவறான கருத்துக்களை சமூக வலைத்தளத்தில் போட்டதற்கு மூன்று வருட சிறை தண்டனையை குவைத் நீதிமன்றம் விதிச்சிருக்காங்க. ஸோ குவைத்தில் எந்த ஒரு சமூக வலைத்தளத்தை பயன்படுத்தும் பொழுதும் நமக்கு தேவையானதை மட்டும் பயன்படுத்திட்டு தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ஓகே நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புற. வீடியோ பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.